பிரபன்ன பாரிஜாதாய தோத்திரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. யத் பிரபத்திம் வினா சர்வைஹ யஸ்ய மாயா துரத்யயா தனஞ்சயரதஸ்தம் தத் பிரபத்யே சரணம் மஹ. நம சதசே. ஹேமந்த ருத்துல பிரதம மாசம், ஹேமந்த ருத்து முதல் மாசம் மார்கழி. திரையோதசியாம் ரவௌதிதோ சுக்லபக்ஷ திரையோதசியில பிரவருத்தம் பாரதம் யுத்தம், பாரத மகா யுத்தமானது ஆரம்பிக்கப்பட்டது. நட்சத்திரம் யம தெய்வத்தம், அதனுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டா யமனை தெய்வமாக உடைய நட்சத்திரம், அபபரணி நட்சத்திரம் என்பதாக. இப்படி மகாபாரத யுத்தம் ஆரம்பித்தது என்பது பாரத சாவித்திரியில வரக்கூடியதான ஒரு செய்தி. ஆனால் நமக்கெல்லாம் தெரிஞ்சது பாரத யுத்தமானது அமாவாசையில் ஆரம்பித்ததுன்னு சொல்லுவோம். மகாபாரத யுத்தம் எப்ப சுவாமி ஆரம்பித்தது அப்படின்னு கேட்டா அது அமாவாசை என்று அந்த யுத்தமானது ஆரம்பித்தது என்பதாக நாமெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். இப்ப சில பேர் கீதா ஜெயந்தி கொண்டாடுறோம். நான் கூட நரசிம்மபிரியால எழுதியிருந்தேன். அப்கோர்ஸ் உங்களுக்கு நரசிம்மபிரியா கண்ணில் பட்டிருக்காரு. அந்த நரசிம்மபிரியால எடிட்டோரியல் எழுதியிருந்தாங்க. இப்பெல்லாம் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா கீதா ஜெயந்தி அப்படின்னு ஒன்று கொண்டாடுறோம். நிறைய பேர் கொண்டாடிட்டு இருக்கா, நிறைய இடத்துல கொண்டாடுறா. இப்போ அதை கவர்மெண்ட்டும் அதை ஆதரிக்க ஆரம்பிச்சிடும். என்னைக்கு கீதா ஜெயந்தி அப்படின்னு கேட்டால் ஏகாதசி அன்னைக்கு கீதா ஜெயந்தி, மார்கழி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி, எஸ்பெஷலி வைகுண்ட ஏகாதசி வருது இல்லையோ, அந்த வைகுண்ட ஏகாதசி அன்று கீதா ஜெயந்தியானது கொண்டாடப்படுகிறது. மகாபாரதத்துல அமாவாசை என்று மகாபாரத யுத்தம் தொடங்க பெற்றது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சுவாமி வேதாந்த தேசிகன் முதலான மகான்கள் ஆதரித்ததான பரம பிராமணிகமான பாரத சாவித்திரியில் திரையோதசி சுக்லபக்ஷத்தில் தான் யுத்தம் ஆரம்பித்ததாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது லோகத்தில் நாம் கொண்டாடக்கூடிய கீதா ஜெயந்தி ஏகாதசி அன்னைக்கு வருது. இதுக்கு ஒரு ஆன்சர் பண்ணுங்க சுவாமி அப்படின்னு அடியே ஓப்பனராக எழுதிருந்தேன். இனி வரைக்கும் தான் ஆன்சர் வரல, அதுக்கு இனி வரைக்கும் தான் ஆன்சர் வரல. காரணம் என்னன்னா அதில் ரொம்ப சூக்ஷமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். வியாசர் விருந்துலாம் படிச்சுட்டா அது புரியாது. அதுக்குள்ள நுட்பமான ஒரு அம்சத்தை வைத்து மகாபாரத யுத்தம் என்றைய தினத்தில் சரியாக ஆரம்பிக்கப்பட்டது. ஏன்னா இந்த கணக்கு தெரிஞ்சு நாம் என்ன பண்ண போறோம்னு ஒரு கேள்வி உண்டு. எதுக்குதான் நமக்கு கணக்கு தேவை? எதுக்குமே நமக்கு கணக்கு தேவையில்லை. நமக்கு ஜிஎஸ்டி மட்டும் புரிஞ்சுக்கணும் தானே. இப்போ அதை புரிஞ்சுட்டா நம்ம மகாபாரத யுத்தத்தை கூட புரிஞ்சுக்கலாம். அதை பற்றி கவலைப்பட போறதில்லை, இதை பற்றி நம்ம கவலைப்பட போறதில்லை. ஆனால் அது தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சால்தான் பகவத்கீதையினுடையதான பெருமை நமக்கு புரியும். பகவத்கீதையினுடையதான பெருமை நமக்கு புரியும். இப்போ சாதாரண ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஜென்ரல் கேள்வி. அமாவாசை அன்னைக்கு யுத்தம் ஆரம்பித்ததாகவே வைத்துக் கொள்வோம், அதுதான் மகாபாரதத்தில் காண்பிக்கக்கூடியதான பிரமாணம். அப்ப ஏகாதசி அன்னைக்கு கீதா ஜெயந்தி எப்படி வரும்? ஏன்னா இவர்கள் கீதா ஜெயந்தியாக சொல்லுவது சஞ்சய திருதராஷ்டிர உவாச்ச.
இவர்கள் கீதா ஜெயந்தியாக கொண்டாடும் நாள் என்பது திருதராஷ்டிர உவாச்ச, அதாவது சஞ்சயன் அங்கே யுத்த களத்திற்கு சென்று பத்து நாட்கள் இருந்து யுத்தம் நடைபெறுவதை பார்த்து பீஷ்மர் அம்பு படுக்கையில் விழுந்தவுடன் இனி இந்த யுத்தத்தில் இருப்பதில் ஒரு விதமான பிரயோஜனமும் இல்லை என்பதாக அவன் அஸ்தினாபுரத்திற்கு திரும்பி வந்து மறுநாள் தசமி அன்னைக்கு ராத்திரி சஞ்சயன் திரும்பி வந்தான். ஏகாதசி அன்று காலையில் திருதராஷ்டிரனை சந்தித்த பொழுது பத்து நாட்கள் யுத்தம் எவ்விதம் நடைபெற்றது என்பதை திருதராஷ்டிரன் கேள்வியாக முன்வைத்தான் என்றால், அப்ப அன்றைய தினத்துல ஏகாதசி. இப்ப சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு உபதேசம் பண்ணது கீதா ஜெயந்தியா, கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணது கீதா ஜெயந்தியா? புரியுதா? இப்பயே இவ்வளவு குழப்பறியே, நீ நரசிம்மபிரியால் எவ்வளவு குழப்பி இருக்கேன். அதனால தான் நாங்கள் அதை ஃபுல்லாவே நெக்லெக்ட் பண்றோம். அதை படிச்சாதான் எங்களுக்கு இந்த பிரச்சனை. அது சம்பாதிக்க குருக்குள்ள இருந்தாருன்னா தனியாக ஒரு தனியாக ஒரு பேஜ் இருந்தாங்க. அதை பற்றி எனக்கு அதில் நாலு மாதம் முன்னாடி எழுதின ஆர்டிகல், அதை பற்றி நாங்கள் ஏன் யோசிக்கணும்? யோசிக்கணும் சுவாமி. யுக்தி யுக்தம் வச்சோகிராகியம் பாலாரவி சிவாரவி. சில விஷயங்கள் சரியா எழுதுவான் இந்த பையன் நினச்சிக்கலாம். யுக்தி யுக்தமா இருந்ததுன்னா அது குழந்தைகிட்டேருந்து கேட்கலாம், கிளிகிட்டேருந்து கேட்கலாம், வேற வழி இல்லைன்னா அனந்தபத்மநாபன் கிட்டேருந்து கூட கேட்கலாம். அது யுக்தி யுக்தமா இருக்கான்னு பார்க்க வேண்டியதுதான் முக்கியம். இப்ப சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு உபதேசம் பண்ணது கீதா ஜெயந்தியா, இல்ல கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணது கீதா ஜெயந்தியா? அதுதானே ஒரு கேள்வி. அதுதான் நாம யோசிக்கணும். அப்ப இப்ப நாம லோகத்துல கீதா ஜெயந்தின்னு வச்சுட்டு இருக்கிறது திருதராஷ்டிர உவாச்ச. ஆனா எம்பெருமான் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணது அதான் ஸ்ரீ பகவான் உவாச்ச, அங்கேருந்து ஆரம்பிக்கணும். அல்லது அர்ஜுன உவாச்ச அங்கேருந்து ஆரம்பிக்கணும். அந்த வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். கீதா அப்படின்னு உட்காந்து வெறுமை சாண்டிங்கா சைத்தன்யா மாதிரி வெறுமை வந்து அதை ராகம் போட்டு பாடுறது மட்டும் முக்கியம் இல்லை. கீதை அப்படின்றது நம்ம இஷ்டத்துக்கு எது நடந்ததோ அது நன்றாக நடந்ததுன்னு ஆத்துல ஒரு போர்டு போடுறது இல்லை. கீதையுடைய அர்த்தம், கீதையுடைய உண்மை பொருள், கீதையில பரமாத்மா என்ன சொல்றான் அப்படின்றத இன்னும் யாருமே சரியா புரிஞ்சுக்கல. அதை அற்புதமாக காண்பித்தவர் பகவத் ராமானுஜர். அந்த அந்த கீதா பாஷ்யமும் நாம சேவிக்கிறோம், காலக்ஷேபம் பண்றோம். ஆனா கூட அதுல எது கர்மயோகத்தை சொல்றான், எது ஞான யோகத்தை சொல்றான், எந்த இடத்துல பக்தி யோகத்தை சொல்றான், அது நமக்கா நமக்கு காலக்ஷேபமும் போறோம், நம்ம கிளாஸ் தானே போறோம். அதுவா நாம வந்தா அவர் வருதில்லை, அவர் வந்தா நம்ம வருதில்லை, வாரத்துல ரெண்டு நாள், வாரத்துல ஒரு நாள், அதுல ஒரு ஆறு மாசம் வர பரஸ்தானம் பண்ண வேண்டியதா இருக்கு நமக்கு. அதெல்லாம் போயிட்டு வந்து திருப்பி ஆரம்பிச்சோம்னு சொன்னா எங்கேருந்து ஆரம்பிச்சது எங்க முடிக்கிறது இல்லை. இதுல எந்த ஸ்லோகம் கர்மயோகம், எந்த ஸ்லோகம் ஞான யோகம் புரியுது. பகவத்கீதைக்கு எல்லா ஆச்சாரியும் வியாக்கியானம் பண்ணியிருக்கான், மதத்திரை ஆச்சாரம் வியாக்கியானம் பண்ணியிருக்கான். ஆனால் முதல் அத்தியாயத்திற்கு யாருமே விஸ்தாரமான வியாக்கியானம் பண்ணல. சங்கர பகவத்பாதர் விஸ்தாரமான வியாக்கியானம் பண்ணல, மத்வர் விஸ்தாரமான வியாக்கியானம் பண்ணல. முதல் அத்தியாயத்திற்கு விஸ்தாரமான வியாக்கியானம் பண்ணின வள்ளல் பகவத் ராமானுஜர் மட்டும்தான்.
ஏன் முதல் அத்தியாயம் இன்ட்ரோடக்ஷன் தானே சார்? சார் பார்த்தோம் ஏற்கனவே அவர் உபன்யாசம் எங்களுக்கு பிடிக்காது, இதுல வேற முதல் அத்தியாயமா எங்களுக்கு தெரியாது. நான் வந்தான் அர்ஜுனன் பார்த்தான், அப்படியே எல்லாரையும் பார்த்தான், அப்புறம் கையில் இருக்கிற வில்ல கீழே போட்டால் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன சார் அதில் இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கடைசியில் ஒரு ஸ்லோகம் வரும். அந்த பதினெட்டாவது அத்தியாயத்துல சரமஸ்லோகத்துக்கு அந்த சரமஸ்லோகம் தான் முடிஞ்சு கடைசியில சஞ்சயன் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம், எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரஹா தத்ர ஸ்ரீ விஜயோ பூதிர் துருவாநீதி மதிர் மம என்பது சஞ்சயன் முத்தாய்ப்பாக சொல்லப்பட்ட சொன்ன ஒரு வார்த்தை. எங்கு யோகேஸ்வரனான கிருஷ்ணனும் எங்கு அந்த கிருஷ்ணன் சகாயமாய் கொண்டதான அர்ஜுனன், எத்திர பார்த்தோ தனுர்தரஹா வில்லை கையில் பிடித்தவனான அர்ஜுனனும் யோகேஸ்வரனான கிருஷ்ணனும் வில்லை கையில் பிடித்தவனான அர்ஜுனனும் எங்கு இருக்கிறார்களோ அந்த இடத்தில் வெற்றி நிச்சயம் என்பதாக சஞ்சயன் ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சான். உபன்யாசம் கேட்கிறவா ரொம்ப அலர்ட்டா இருக்காளா இல்லைன்னு பார்ப்போம். திருதராஷ்டிரனை அப்பப்ப பிரேரணை பண்ணி சொல்லிட்டு இருக்கான் சஞ்சயன். இந்த இடத்துல சஞ்சயன் சொன்ன வார்த்தைக்கு பொருளை நாம உணரணும். எத்திர பார்த்தோ தனுர்தரஹா, எங்கு வில்லை கையில் பிடித்தவனான அர்ஜுனன் என்றால் அர்ஜுனன் சொன்னா போறாதோ, வில்லை கையில் பிடித்த அர்ஜுனன் சொல்ல வேண்டிய அவசியம் உண்டோ அப்படின்னு கேட்டா ஆமா உண்டு. ஏன்னா அர்ஜுனன் வில்லை விட்டான். அர்ஜுனனா வில்லை விட்டான், அர்ஜுனன் விடுவானா? அவன் விட மாட்டானே சுவாமி, அவன் எப்படி விட்டானார்? ஆமா விட்டான். எப்படி விட்டானார்? முதல் அத்தியாயம் படிச்சாதான் அது புரியும். முதல் அத்தியாயத்துடைய அர்த்தத்தை நல்லா புரிஞ்சுட்டான்னா எத்தனை பார்த்தோ தருந்திரா கரிஷ்யே வச்சனம் தவ என்பதாக பெருமா அவ பாட்டுக்கு ப்ரொஃபைல்ல வந்து வார்த்தை போட்டுக்கல, அர்ஜுனன் ஒரு ஒரிஜினலா பண்ணினான். ஆனா அர்ஜுனனும் அதை சொல்லிட்டு பேசாம இருந்துட்டான்னு வச்சுக்கோங்க. எத்தனை பார்த்தோ தருந்திராகனா இனி நீ சொன்ன காரியத்தை நான் பண்றேன் அப்படின்றதாக சொல்லி முதல்ல விசிறித்த சசரம் சாபன்றதாக சொல்லி கையில் இருந்ததான வில்லையும் அம்பையும் நழுவ விட்டவன் காண்டீவம் சம்சதே ஹஸ்தாது தொச்சைவ பரிதட்சிணே வேபருஷ்ட சரீரமே ரோமஹர்ஷ ஜாயதே என்பதாக. அப்படியே வருமா வந்து உபன்யாசம் கேட்காதீங்க, நாளைக்கு கையில புஸ்தகத்தை கொண்டு வரணும், கீதை மூலமாவது இருக்கணும் கையில. காண்டீவம் சம்சதே ஹஸ்தாது தொச்சைவ பரிதட்சிணே, கையை விட்டு காண்டீவம் போயிடுது சுவாமி, என்னால நீ பிடிக்க முடியல, என்னால காண்டீவத்தை கையில பிடிக்க முடியல, தூக்க முடியல, என்னால முடியாது என்பதாக அது ரெண்டுத்தையும் கீழே போட்டான். எப்படி கீழே போட்டான்? தாத்பரிய சந்திரியில சுவாமி தேசிகன் எடுத்த ஒருத்தன் யாகம் பண்ணணும், அந்த யாகத்திற்கு ரெண்டு கருவிகள் ரொம்ப முக்கியம். சிறுக் சிறுவம் என்பதாக உண்டு. அந்த கரண்டி உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஸ்பூன், கொஞ்சம் பெரிய சைஸ் ஸ்பூன், மெகா ஸ்பூன். அதனால எடுத்து ஹவிஸ உள்ள யாக குண்டத்தை சேர்க்கணும் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய நெய் ஆஜ்யத்தை எடுத்து யாக குண்டத்தில் சேர்ப்பதற்கு மிக முக்கியமான கருவி எது? அந்த சிறுக்கு சிறுவம் என்பதான அந்த கருவி. அந்த சிறுக்கு சிறுவம் இல்லைன்னா யாகம் பண்ண முடியுமோ? இப்ப அங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற யாக தீட்சிதர் யாகம் பண்றேன்னு சங்கல்பம் பண்ணிட்டார். யாக குண்டத்துக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்தார், சிறுக்கு சிறுவத்தை கையில் எடுத்தார். சுவாமி என்னால் இதை வச்சு யாகம் பண்ண முடியாது, I am sorry அப்படின்னு அதை தூக்கி அவர் பக்கத்துல வச்சுட்டாருன்னு சொன்னா, யாகத்தில் பிரதான உபகரணமான சிறுக்கு சிறுவத்தை விட்டுட்டா அதன் பிறகு யாகம் நடக்குமோ? அதே மாதிரி தான் யுத்தம் என்பது ஒரு பெரிய யாகம்.
யுத்தம் என்பது ஒரு பெரிய யாகம். இதை கர்ணன் சொல்றான் உத்தியோக பருவத்துல, கிருஷ்ணா நீ பெரிய யுத்தம் செய்யக்கூடியதான பெரிய யாகத்தை நீ இப்பொழுது சங்கல்பித்து விட்டாய். இந்த யாக தீட்சிதன் நீ, அதுல உனக்கு பிரதான உபகரணம் யாரு? பாண்டவர்கள். நாங்கள்லாம் யாரு? ஆஜ்யம். எங்களெல்லாம் ஆகுதி பண்ண போற, நாங்க பிரத்யட்சமா தெரிஞ்சுட்டு தான் இருக்கோம் கிருஷ்ணான்னு கர்ணன் சொல்லக்கூடிய வார்த்தை. யுத்தம் பிரதான யாகத்திற்கு பிரதான கருவி, அது கஷத்திரியனுக்கு ரொம்ப முக்கியமான கருவி அது அந்த வில்லு அம்பு. அந்த வில்லையும் அம்பையும் அர்ஜுனன் கீழே போட்டான். சிற்சிரவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வில்லையும் அம்பையும் அர்ஜுனன் கீழே விழுத்தான். அதை மறுபடியும் அவனை எடுக்க வைக்கணும். எடுக்க வைத்து அவனுக்கு உபதேசம் பண்ணணும். அந்த உபதேசத்திலையும் பல டெக்னால் டெக்னிக்கல் பாயிண்ட் என்னன்னா, அவன் யுத்தம் பண்ண மாட்டேன்னா அப்பேற்பட்டவனுக்கு யுத்தம் பண்ணுவதற்கு என்ன ஒரு புரோத்சாகமோ அந்த புரோத்சாகம் பண்ணா போறாதோ, அதை விட்டுட்டு நான் அவனுக்கு கர்மயோகம் பண்றேன், ஞான யோகம் சொல்றேன், பக்தி யோகம் சொல்றேன்னா எதுக்கு சுவாமி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்றாரு? நான் கேட்டதான் தான் அவன் கேட்டதற்கு பதில். உபனிஷத்தினுடைய அர்த்த விசேஷம் இது. பகவத்கீதா உபனிஷத்சு பிரம்ம வித்யாயம் யோகசாஸ்திரம். கடோபனிஷத்துல வரக்கூடிய பல மந்திரங்கள் இதுல வரும், முண்டகோபனிஷத்துல வரக்கூடிய பல மந்திரங்கள் இதுல வரும். அதனுடைய ஆக்கரங்கள் மாறி இருக்கும், ரீமிக்ஸ் அவ்வளவுதான். அங்க சொன்ன விஷயங்கள்லாம் ந ஜாயதே மிரியதே வா விபஸ்சிதுனா ந ஜாயதே விபதே மிரியதே வா கதாச்சித்து அங்க வாக்கியம் வரும். அந்த மாதிரி அந்த வாக்கியங்கள்லாம் இங்க மாறுகின்றன. அப்ப இதனுடைய தாத்பரியம் என்னன்னா, இது பகவத்கீதா உபனிஷத் சொல்றதுனால எச்ரேயஸ்யாத் நிச்சிதம் ப்ரூஹி தன்மே என்று அர்ஜுனன் பிரார்த்தித்தான். எது எனக்கு ஸ்ரேயஸோ, எது எனக்கு ஹிதம், எது எனக்கு நன்மை கொடுக்குமோ அப்பேற்பட்டதை தேவர்கள் எனக்கு உபதேசிக்க வேண்டும் என்று சொன்னதினாலே அவனுக்கு ஸ்ரேயஸ் உபதேசம் பண்ணா பரமாத்மா. ஸ்ரேயஸ் என்பதற்கு அர்த்தம் வேறு, பிரேயஸ் என்பதற்கு அர்த்தம் வேறு. இதெல்லாம் உப உப இதெல்லாம் உபனிஷத் வாக்கியத்துடைய அர்த்த விசேஷம். ஆகையால் பிரதமாத்தியாயத்துல நாம ஒண்ணுமே தெரிஞ்சிக்காமல் இருந்துட்டோம்னு சொன்னா முதல் அத்தியாயத்துல என்ன நடந்தது என்பதாக நாம், ஏன்னா அனைத்து பல பேர் வியாக்கியானங்கள் பண்ணச்சே நத்தேவாகம் ஜாதுநாசம் நத்தம் நேமே ஜனாதிபாகா என்பதாக இரண்டாவது அத்தியாயத்தில் பரமாத்மா உபதேசிக்கக்கூடிய பன்னிரெண்டாவது ஸ்லோகத்தில் இருந்து தான் அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் முன்னாடி அந்த கான்டெக்ஸ்ட் மட்டும் புரியல அப்படின்னு சொன்னார் இல்லைன்னா அது நமக்கு பிரயோஜனமே படாது. ஆகையால் இது எம்பெருமானாலேயே உபதேசிக்கப்பட்டது. கீதார்த்த சங்கிரகம் என்பதாக ஆள வந்தால் ஒரு முப்பத்தி ரெண்டு ஸ்லோகம் அருளிச்சிருக்கு. அந்த கீதார்த்த சங்கிரகத்தை கொண்டுதான் சுவாமி ஸ்ரீபாஷ்யக்காரர் கீதையை அருளி செய்கிறார். அந்த கீதையில் ஸ்ரீபாஷ்யக்காரர் எந்தெந்த இடத்துல கீதார்த்த சங்கிரகத்தை விவரணம் செய்கிறார்களோ அதையெல்லாம் தொகுத்து சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் கீதார்த்த சங்கிரக ரக்ஷை என்பதால் ஒரு கிரந்தம் எழுதினார்.
அந்த ரக்ஷையில ஒரு அழகான ஸ்லோகத்தை காண்கிறோம். யஸ்மின் பிரசாத சுமுகே கவயோபி தேதே சாஸ்திராண்யசாசுரிஹ தன்மஹிமாஸ்ரயானி கிருஷ்டேன தேன யதிஹ ஸ்வயமேவ கீதம் சாஸ்திரஸ்ய தஸ்ய சதுஷம் கிமிஹாஸ்தி சாஸ்திரம். எந்த கிருஷ்ணனுடைய அனுகிரக விசேஷத்தினாலே ஏனையவர்கள் அனைவருமே தாங்கள் மிகச்சிறந்த சாஸ்திர கிரந்தங்களை இயற்றும் வல்லமை பெற்றிருக்கிறார்களோ அத்தகையதொரு கிருஷ்ணனே ஒரு சாஸ்திரத்தை உபதேசம் செய்திருக்கிறான் என்றால் அந்த சாஸ்திரத்திற்கு சமம் உலகத்தில் ஒன்று உண்டா? எந்த கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தினால மற்றவர்கள்லாம் நான் இந்த புஸ்தகம் போட்டிருக்கேன் அந்த புஸ்தகம் போட்டிருக்கேன் என்ன பண்ணிருக்க போட்டு எல்லாத்தையும் ஆத்திர பத்திரமா அடுக்கி வச்சிருக்கேன் அப்படி எஸ்மின் பிரசாத சுபகே கவயோ பிதேதே, எந்த கிருஷ்ணனுடைய அனுகிரக விசேஷத்தினாலே மற்றவர்கள்லாம் சாஸ்திராங்கியசாசுரிக தன்மகிமாஸ்ரயானி, அவர்கள் உயர்ந்த சாஸ்திரங்களை உண்டாக்குகிறார்களோ உயர்ந்த சாஸ்திரங்களை படைக்கிறார்களோ எனில் அந்த கிருஷ்ணனே ஒன்றை உபதேசிக்கிறான். உட்கார வைத்தான் யார்? அர்ஜுனனை. பார்த்தம் பிரபன்ன உத்திஷ்ய சாஸ்திராவதரணம் கிருத்தம். ஆளவந்தார் சாதிப்பார், தன்னிடத்தில் சரணம் என்று வந்தவனான அவனுக்கு உபதேசம் செய்ய ஆரம்பித்தான். ஏன்னா கேட்காதவனுக்கு சொல்லாதேன்றது சாஸ்திரம். நான் உனக்கு காலக்ஷேபம் சொல்ற உட்கார் அப்படின்னா உன் வேலையை பார்த்து போயேன் நான் உன்கிட்ட வரேன்னு சொன்னான் என்பதாக நான் அபிருஷ்ட கசச்சித் புரியா, கேட்காதவனுக்கு சொல்லாத. நச்ச அந்நியாயேன பிரச்சனகா, ரொம்ப மிரட்டி கேட்டாலும் சொல்லாத. அப்புறம் உனக்கு ஒண்ணுமே தெரியலன்னு வச்சுப்பாரு, இவருக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னு மற்றவன் புரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. நாம என்ன தெரிஞ்சுட்டு இருக்கோமோ நமக்கு அது கம்ஃபர்டபுளா இருந்தா போறோம். நான் இன்னொருத்தருக்கு அவருக்கு அதை நான் இவ்வளவு தூரம் நான் தெரிஞ்சுட்டு இருக்கேன் பத்தியா அப்படின்னு அவருக்கு நான் எதுக்காக புரிய வைக்கணும்? நெசசிட்டி இல்லை, அவசியம் இல்லை. ஜடபரதர் மாதிரி வாய முடிஞ்சு ஏற்கனவே அப்படிதான் இருக்கும், நம்ம அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கான், இருந்துட்டு போட்டுமே இப்ப என்னன்னு கேட்கல. நச்ச அந்நியாயன பிரச்சதா ஜானன்னபி ஹிமேதாவி ஜடவன் லோகாச்ச. விஷயத்தை தெரிந்தவனாக இருந்தால் கூட நாம வந்து அவர்களுக்கு சொல்லக்கூடாது. ஏனென்றால் சொல்லுவதனுடைய சீர்மை அறியாதவர்களுக்கு சொல்லி பிரயோஜனம் இல்லை, அதனுடைய மகிமை போயிடும். சரிதான்ப்பா இவர் இங்கதான் சுத்திட்டு இருப்பார், அவர்கிட்ட கேட்டா போறது என்ன அப்படின்னு விட்டுட்டாருன்னா அதனுடைய சீர்மை போயிடும், அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ராமானுஜர் பதினெட்டு பதினெட்டு ராமானுஜர் பதினெட்டு போட்டு அவரை ஒவ்வொரு கோபுரமா ஏற்றி இறக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு கோபுரமா அவரை ஏற்றி இறக்கிட்டு இருக்கோம். இன்னும் நல்ல காலம் இன்னும் நாலஞ்சு திவ்யதேசத்துல அந்த சமயத்துல கோபுரம் கட்டல, இல்லைன்னா அதுலயும் ராமானுஜர் ஏறி நின்றுருக்கு. அதை விட்டுல பரவாயில்ல, அதெல்லாம் முடிச்சுட்டோம். பதினெட்டு தடவை அவ்வளவு தூரம் அவர் போய் விஷயத்தை கிரகிச்சுன்னு வந்து நமக்கு உபதேசம் பண்ணாரே, அதை நாம ஒரிஜினலா ஒழுங்கா காலக்ஷேபம் பண்ண மாதிரி யோசிக்கிறோம்.
அதெல்லாம் யோசிக்கணும். இந்த கதை அடிக்கிறத விட்டுட்டு அவர் அவ்வளவு தூரம் சிரமப்பட்ட விஷயங்களை சம்பாதிச்சது வந்து ஒரு நமக்கு சொல்லணும்னுக்கோசரம் சொல்லி வச்சிருக்காரு சுவாமி. அதை நாம எங்கேயாவது ஒரு காலக்ஷேபம் ஏதோ பண்ணி தெரிஞ்சுட்டு இருக்கோமா? அது என்னதான் சொன்னார். அப்படி என்ன அந்த பெரிய திருமணம் அவர் திருக்கோஷ்டியூர் நம்பி ராமானுஜர் இருக்கிற ரகசியத்தை சொல்லிட்டாருன்னா அதை யோசிச்சாவது பார்த்துருக்கோமா? அது தெரிஞ்சுட்டு இருக்கோமா? அதனுடைய அர்த்தங்கள் என்னன்னு பார்த்தோமா? இந்த ஆயிரத்துல நாம பண்ண ஒரே காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, அன்னைக்கு ஒரு அஞ்சு கிலோ எக்ஸ்ட்ரா புளியோதரை பண்ணோம், எக்ஸ்ட்ரா சக்கரை பண்ணோம், பண்ணோம், முடிஞ்சு போச்சு. ஆயிரம் பேர்ல நாம எப்படி நம்ம தங்க தாரையை தனிப்பெரும் தலைமையை இப்ப யாரும் நினைச்சுக்கலையோ அந்த மாதிரி ராமானுஜர் மறந்து போயாச்சு. நம்ம அடுத்தது தேசிய எழுநூத்தம்பது, அடுத்த டாம் டாம் அடிக்க வேண்டியதுதான். இப்படியே போயிட்டு இருப்போம் நம்ம ஜாலியாக. நமக்கு என்ன சுவாமி, எத்தனையோ ஆச்சாரியா இருக்கா வரிசையா அவளுக்கு திருநட்சத்திரம் வந்திருந்தா இருக்கு. நாங்கள் அதே ரூட்ல தான் நாங்கள் போயிட்டு தான் இருப்போம்ன்றதாக சொல்லி நாம நம்ம.